இல்லை, செயல்தான் காப்பியத்திற்கு அழகூட்டுகிறது, பாத்திரங்கள் செய்தவைதான் காப்பியத்திற்கு அழகை சேர்க்கின்றன என்று அழகு தமிழிலே கருத்துக்களை அள்ளி வைக்க வருகின்றார் தெய்வானை அவர்கள். அன்போடு அவரை ஒரு கரவொலி தந்து நீங்கள் அழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று மகாகவி போற்றிய கம்பனுக்கு முதல் வணக்கங்கள். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, பேச்சாளர் பெருமக்களே, 52 ஆண்டுகளாக கம்பன் விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற சேலம் கம்பன் கழகத்தினுடைய தலைவர் அவர்களே, ராமன் ஐயா அவர்களே, மற்ற நிர்வாகிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, சரஸ்வதி அம்மா சொல்தான் என்று ஆணித்தரமாக பேசி சென்றிருக்கின்றார். பொதுவாகவே அறிஞர்கள் சொல்கின்றார்கள், கம்பராமாயணத்தை ஏன் படிக்க வேண்டும் என்றால் அது நமக்கு வாழச் சொல்லித் தருவது கம்பராமாயணம் என்று சொல்கின்றார்.
சொல்லி தருகிறது.
மகாபாரதம் வெல்லச் சொல்லித்தரும், கம்பராமாயணம் வாழச் சொல்லித்தரும்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
ஆசான்யா ஐயா அவர்கள் சொல்கின்றார், தமிழர் தம் வாழ்வில் கொள்ளத்தக்க விழுப்பொருள்கள் இவை என தன் காப்பியத்தில் வரும் பாத்திரங்களை கொண்டு அவன் விளக்கினான் என்று ஐயா சொல்லுகின்றார். இப்ப பாத்திரங்களினுடைய சொற்கள் அழகானவை, பாத்திரங்களினுடைய நோக்கமும் அழகானவை. ஆனா அது எப்படி நமக்கு வாழச் சொல்லித் தருகின்றது? அது செய்கின்ற செயல்கள் மூலமாகத்தான் நமக்கு வாழச் சொல்லித்தர முடியும். அதை அம்மா அவர்களே ஒற்றுக்கொண்டார். சொல் ஆற்றல் இருக்க வேண்டும், சொல் ஆற்றல் இருக்க வேண்டும்.
சரி.
அடுத்து ஒரு வார்த்தை போட்டாங்க, சொல்லியபடியே நடக்க வேண்டும் என்று சொன்னார்.
சோர்விலன். சோர்விலன்.
இப்ப என்ன அர்த்தம்? செயல் இருந்தாதான் சொல்லுக்கே மதிப்பும் மரியாதையும் என்று அர்த்தம்.
ஓ, சும்மா என்னமோ சொல்லிட்டு போனா முடிஞ்சு போச்சா? காரியத்துல காட்டணும்.
இப்ப அடுத்து வரவங்க சொல்லலாம் நோக்கம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு.
சரி.
நோக்கம் நல்ல நோக்கமாவே இருக்கலாம். வெறும் நோக்கமாவே இருந்தா யாருக்கு என்ன பயன்? நோக்கத்தை செயலாக்க வேண்டும் இல்லையா?
ஆமா.
இப்ப ஒருத்தர் ஒண்ணு சொல்லிட்டாரு, அதை படி நிக்கல அப்படின்னா அவருக்கு மரியாதை உண்டா?
ம்
இப்ப சொல்லுக்கு கூட செயல் இருந்தால்தான் மதிப்பும் மரியாதையும் உண்டு. இதை கம்பன் காட்டுகின்றார். என்ன ஆகுது? சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் நடத்திட்டாங்க. என்ன முடிவு பண்ணாங்க? கார்காலம் முடிந்த பிறகு போய் சீதையை தேடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. சுக்ரீவன் போய் சந்தோஷமா இருக்கிறதுக்காக போயாச்சு.
ம் ம்
மதுவும் மனைவியும் பெண்ணுமாக ரொம்ப குதூகலமாக சிற்றின்பத்திலே ஈடுபட்டு விட்டான். இப்ப இங்க ராமனுக்கு கோபம் தாங்கல, சொன்ன வார்த்தையை தவறிட்டான்.
ம்.
எப்படி எப்படி இருக்க முடியும்? லக்ஷ்மணனை அனுப்புறான். இலக்குவன் இயல்பிலேயே கோபக்காரன். இப்ப அண்ணனுக்கு கோபம், இலக்குவன் சும்மா விடுவானா? கடும் கோபத்தோடு உள்ளே வருகின்றான். இலக்குவனுடைய கோபத்தை யார் அமைதிப்படுத்த முடியும் என்று அனுமன் சிந்தித்தான். யாரை தெரியுமா அனுப்பினான்? கைம்பெண் கோலத்திலே இருக்கக்கூடிய தாரையை அனுப்பினான்.
சபாஷ்.
இலக்குவன் அப்படி வருகின்றான். அவனுக்கு எதிரே பல பெண்கள் சேர்ந்த கூட்டத்தின் நடுவே விதவை கோலம் பூண்டு தாரை வருகின்றாள். அந்த விதவை கோலம் பூண்டிருந்த தாரையை பார்த்தவுடன் இலக்குவன் அமைதியாயி அவனுக்கு யார் தெரியுமா நினைவிற்கு வந்தார்?
ம்
தன்னுடைய தாய்மார்கள் அத்தனை பேரும் நினைவிற்கு வந்தார்கள் என்று கம்பன் எழுதுகின்றார்.
பலே பலே பலே.
அப்ப நீங்க பாருங்க, சுக்ரீவன் சொல் தவறினான். அந்த தவறிய சொல்லை சரி செய்வதற்கு கூட தாரையின் செயல்தான் அங்கே அழகு சேர்த்திருக்கின்றது என்றால்,
சபாஷ் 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 சபாஷ். சொல் மீறப்படுகிற பொழுது அதை சரி செய்வதும் ஒரு செயல்தானே. அருமையாக சொல்றான்.
இங்க பேச்சு இருந்ததா? இங்க ஏதாவது சொல் நோக்கம் இருந்ததா?
நோ.
நோக்கம் என்ன? இலக்குவனுடைய நோக்கம் சுக்ரீவனோடு போய் சண்டையிடுவது. அந்த நோக்கத்தை தாரையினுடைய செயல் மாற்றி இருக்கின்றது என்றால், இப்ப செயல்தானே காப்பியத்திற்கு மாபெரும் அழகு சேர்த்திருக்க முடியும்.
ம். இல்ல, நோக்கம் சுக்ரீவனை மறுபடி இல்ல அதானே எழுப்பணும், அவனை மறுபடி செய்.
எழுப்பணும், திரும்பி வரணும். ஆனா கோபத்தோட வந்தான்.
அந்த நோக்கம் இல்லைன்னா கோவம் வந்திருக்குமான்னு அவங்க கேட்க வராங்க. அது அவங்க நோக்கம், வேற ஒண்ணும் இல்லை.
வெறும் இந்த செயல் இல்லைன்னா வெறும் நோக்கம் வந்து மாறி போயிருக்கும்ல நடுவர் அவர்களே. அவன் எந்திருக்காம திரும்பி சிற்றின்பத்துல ஈடுபட்டான என்ன பண்றது?
அவன் ஒரு மதுப்பிரியனா இருந்தான்னா, குடிகாரன்லாம் சொல்லக்கூடாது, மதுப்பிரியன். அது மரபு மீறிய சொல்.
நான் சொல்லல நடுவர் அவர்,
நானும் சொல்லலம்மா, கம்பன் சொல்றாம்மா காப்பியத்துல. அந்த செயல் அதுல தானம்மா இருக்கு.
அம்மா அவர்கள் சொன்னார்கள், அதை நீங்களும் சொன்னீர்கள். சொன்னாதானே செயலை செய்ய முடியும், சொன்னாதானே அங்க கம்யூனிகேஷன் இருக்க முடியும் என்று சொன்னார்கள். கல்யாணத்தை பற்றி ராமன் சீதை கல்யாணத்தை பற்றி நிறைய சொன்னார்கள். காதலை பற்றி ஏன் சொல்ல மறந்தார்கள், இல்லை மறைத்தார்களா என்று தெரியவில்லை.
அது செகண்ட் ரவுண்ட்ல சொல்லுவேன்ட்டு போயிருக்கிறாங்க.
கம்பராமாயணம் படிக்காதவர்களுக்கு கூட இந்த வரி தெரியும். அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்.
எப்படி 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 என்னது என்னது என்ன வரி?
சொல்ல இருக்கா இங்க?
அண்ணலும்
அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினான்.
நோக்குதல்ன்றதே ஒரு நோக்கத்தோட பார்த்தாதானமா அதுக்கு நோக்குதல்னு பேருன்னு தமிழ்ல சொல்லுவாங்க.
நடுவர் அவர்களே, நோக்கம் இருக்கக்கூடாது காதல். காதல் என்பது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. நோக்கம் இருந்தால் காதல் தவறாகிவிடும்.
அடா அடா அடா, ஆஹா ஆஹா, அருமை அருமை அருமை, அருமையா சொல்றாங்க. காதல் இயல்பானது, ஒரு உள்நோக்கத்தோட காதலிக்க கூடாது. அது அது அவனை தூக்கி உள்ள வைக்கணும்னு அர்த்தம்.
அதைத்தான் திருவள்ளுவரும் சொல்லுகின்றார். கண்ணோடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை, சொற்கள் இல்லை.
சபாஷ் சபாஷ்.
இப்ப இது கம்பராமாயண முறைப்படி படிக்காதவர்களுக்கு கூட இந்த வாக்கியம் தெரியும். கம்பன் இது போல நிறைய பாடல்கள் இருக்கின்றன.
ம் ம்.
ஒரு பாடலே இப்படி காட்டுல நடந்து போறாங்க. அப்ப வந்து பக்கத்துல ஒரு அன்னம் நடந்து போகின்றதாம். முன்ன சீதை நடந்து போறா, பின்னாடி இருந்து ராமன் பார்க்கின்றான். அந்த அன்னத்தினுடைய நடையையும் பார்க்கின்றான், சீதையினுடைய நடையையும் பார்க்கின்றான். அன்னத்தினுடைய நடையை விட சீதை அழகாக நடக்கின்றாள் என்று சிரிக்கின்றான் ராமன். என்ன இது, சும்மா வந்தவர் திடீர்னு நம்மளை பார்த்து சிரிக்கிறாரேனோன்னு சீதை திரும்பி பார்த்து புரிஞ்சு போச்சு என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. உடனே சீதை திரும்பி ராமணனுடைய நடையை பார்க்கின்றாள். அப்படியே ஒரு பெரிய யானை, காட்டு யானை நீர் வந்து குடிச்சிட்டு திரும்பி நடந்து போற மாதிரி இருக்கா ராமணனுடைய நடை. அதை பார்த்து சீதை புதிதாக ஒரு சிரிப்பு சிரிக்கின்றாளாம். ராமன் சின்னதா சிரிச்சா, சீதை புதுசா சிரிக்கிறா. ஏன்?
புதியதோர் முறுவல் பூத்தாள்.
ஏற்கனவே ஓதிமம் ஒதுங்க கண்ட உத்தமன் உளையலாகும் சீதை தன் நடையை நோக்கி சிறியதோர் முறுவல் செய்தான்.
ம்.
மாதவள் தானும் ஆங்கு வந்து நீருண்டு மீளும் போதகம் நடப்ப நோக்கி புதியதோர் முறுவல் செய்தாள் என்று கம்பன் எழுதுகின்றார். ஏன் அது ஒரு புதிய சிரிப்பு?
சபாஷ்.
ஏன்னா ஏற்கனவே ஜனகனுடைய பட்டத்து யானை நடந்த போது சீதை பார்த்திருக்கின்றாள், தசரதனுடைய பட்டத்து யானை நடந்த போது சீதை பார்த்திருக்கின்றாள்.
சரி.
ஆனா அந்த யானையெல்லாம் ஒரு மாதிரி செயற்கையாக இருக்கின்றது. காட்டு யானை என்பது இயல்பிலேயே காட்டு யானையினுடைய நடை இருக்கின்றது. அந்த நடையையும் ராமன் வென்று விட்டான் என்று அறிவொளி ஐயா அவர்கள் விளக்கம் எழுதுவார்.
ஆஹா ஆஹா.
அப்ப இங்கே சொல்லில்லை, நோக்கம் என்பதில்லை, இந்த செயலே காப்பியத்திற்கு எவ்வளவு பெரிய அழகு சேர்த்திருக்கிறது.
சபாஷ் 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 சபாஷ்.
நடுவர் அவர்களே, சீதையும் அனுமனும் ஒரு இடத்திலே சந்திக்கின்றார்கள், அசோகவனத்திலே. இப்ப அனுமன் சொல்கின்றான், அனுமன் யார்? சொல்லின் செல்வன் அனுமன்.
ம்.
அனுமனை போல சொற்களை போட்டு பேசுவதற்கு யாராலும் முடியாது. அனுமன் சொல்லின் செல்வன். சீதை அங்கே உட்கார்ந்து இருக்கின்றார். எங்க? அசோகவனத்துல. நீ என் கூட வந்துடுறியா அப்படின்னு கேக்குறான் அனுமன். அவ வரமாட்டேன்னு சொல்றான். அப்ப அவ என்ன சொல்றா? நான் இங்க ஒண்ணும் சும்மா உட்கார்ந்துருக்கேன்னு நினைக்காத, நான் நினைச்சா இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் என்னால என்னோட சொல்லினால் சுற்றுவேன்.
எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என்னொரு சொல்லினால் சொல்.
எல்லை நீத்த உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன்.
சபாஷ்.
அப்படிப்பட்ட கற்பின் கனலி, சொல்லின் ஆட்சி உடையவள், சொல்லின் வீரியம் உடையவள், கேட்கின்றவரோ சொல்லின் செல்வன் அனுமன்.
ஆஹா.
இப்ப எல்லா இடத்திலும் சொல் இருக்கின்றது. ஆனா அவ என்ன சொன்னா, நான் சொல்லி எல்லாத்தையும் சுற்றுவேன், ஆனா நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அது தூயவன் வில்லன் நாற்றிற்கு மாசு என வீசினேன்.
மாசென்று வீசினேன்.
இது என் சொல்லினால் நடப்பதை விட ராமன் அம்பின் செயலினால் தான் இது நடக்க வேண்டும் என்று சீதை சொல்கின்றாள் என்றால்,
சபாஷ் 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 சபாஷ். இதை விட என்னமா வேணும்? சீதையே சொன்ன பிறகு.
சொல்லினால் சுடக்கூடிய தன்மையுடைய சீதை சொல்லின் செல்வனிடம் சொல்லல்ல செயல்தான் இதை முடிக்க வேண்டும் என்று சொல்கின்றாள் என்றார்.
ஆஹா.
காப்பியத்திற்கு மாபெரும் அழகு என்பது செயல்கள் தானே.
ம்
நடுவர் அவர்களே, வால்மீகியினுடைய அந்த காப்பியத்தை அப்படியே தழுவித்தான் கம்பன் எழுதுகின்றான். அப்ப வால்மீகி ஆதி காவியத்தில் இருந்த அதே நோக்கம்தான் பெரும்பாலும் இங்கே இருக்க வேண்டும். அந்த மொழி வேறு, இந்த மொழி வேறு. அப்ப அத்தனை சொற்களும் புது சொற்கள் தான். இந்த சொல் புதுசு புதுசு பழசு இல்லை, எல்லா தமிழ் சொற்கள் புது சொற்கள். அப்ப இந்த காப்பியத்தை எது உயர்த்தி பிடிக்கின்றது? அந்த பாத்திரங்கள் செய்கின்ற சில சில விஷயங்களை கம்பன் மாற்றி போடுகின்றார், சில சில செயல்களை மாற்றுகின்றார்.
ம்.
அதன் மூலமாக இந்த காப்பியம் உயர்ந்து நிற்கின்றது, அழகேறுகின்றது.
நடுவர் அவர்களே, எனக்கும் செகண்ட் ரவுண்டுன்னு ஒன்று இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, எனக்கு முதல் ரவுண்டே முடிஞ்சு போனதே இருக்கு, எனக்கு இருக்குமான்னு தான் தெரியல.
அதனால் நடுவர் அவர்களே, எப்படி பார்த்தாலும் சரி, நோக்கம் என்பது ஆதி காவியத்திலிருந்து அதே நோக்கம், அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்ற நோக்கம்தான். சொற்கள் அத்தனையும் புதுசுதான். ஆனால் எப்படி அந்த வான்மீகியினுடைய தாரை என்பவள் சுக்ரீவனுடைய மனைவியாக மாறி போகின்றாள். ஆனால் கம்பன் அதை மாற்றி போட்டு இங்கே தாரை என்பவள் கைம்பெண்ணாக இருக்கின்றாள் என்ற செயல், சிறு செயலை மாற்றிய காரணத்தினாலே இந்த காப்பியம் அழகேறி நிற்கின்றது என்று சொல்லி, காப்பியத்தினுடைய அழகு கூடுவதற்கு பாத்திரங்களின் செயலே காரணம் என்று சொல்லி முதல் சுற்றை நிறைவு செய்கின்றேன்.
பலே பலே,
நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு இடத்தை நினைவுபடுத்தினாங்க. கோபமா இலக்குவன் வரான், எழுத்தாப்புல தார நிக்கிறா, தாயரை நினைந்து நைந்தான் அப்படின்னு கம்பன் இந்த இடத்துல எழுதுறான். நம்ம அம்மா கூட இப்படிதானே நாட்டுல கணவனை இழந்து அப்பாவை இழந்து தவிப்பாங்கன்னு. அதுல என்ன ஒரு அழகு அப்படின்னா, இதே காட்சியை வால்மீகி எழுதுகிற பொழுது தன்னுடைய மனைவியும் நாட்டில் இப்படித்தானே, நான் இல்லாமல் வேதனையிலும் வலியிலும் அங்கே இருப்பாள் என்று தன் மனைவியை நினைந்து இலக்குவன் வருத்தப்பட்டதாக வால்மீகி எழுதுகிறார். கம்பன் அதை மாற்றிவிட்டான். காரணம், இன்னொரு பெண்ணிடத்தில் தன் மனைவியை ஒருவன் அடையாளம் காண்பது என்பது கூட ஆண் கற்பிற்கு களங்கம் என்கிற காரணத்தால் தாயரை நினைந்து நைந்து அந்த அந்த மாற்றத்திலேயே, ஒரு மனோபாவ மாற்றத்திலேயே ஒரு பாத்திரத்தை உச்சத்துக்கு கொண்டு போகிறான் என்றால் மனசுக்குள்ள நினைக்கிறானா, சாலிலாகும்பாங்க. ரெண்டு பேர் பேசினா அது டயலாக், மனசுக்குள்ளேயே பேசுறமே மைண்ட் வாய்ஸ், அது சாலிலாக். அதுவும் பாத்திரத்தினுடைய உள்ளுக்குள் பேசிக் கொள்வதுதான். தாயரை நினைந்து நினைந்தான். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். ரொம்ப அருமையான இடம். அதுல என்ன சிறப்புன்னா யோசிச்சு பாருங்க, அண்ணலும் நோக்கினான் அப்படின்னாலே அவளும் நோக்கினாள் அப்படின்னு தானே அர்த்தம். நம்ம வீட்டு பையன் இந்த வருஷமும் ஃபெயில் அப்படின்னா என்ன அர்த்தம்? போன வருஷம் ஃபெயில், அதுக்கு முந்தைய வருஷம் ஃபெயில், பரம்பரை பேரை காப்பாத்திக்கிட்டு வரான் அப்படின்னு அர்த்தம். அப்ப அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள் தானே அர்த்தம். அவளும் நோக்கினாள் அப்படின்னாலே அண்ணலும் நோக்கினான் தானே அர்த்தம். ஏன் ரெண்டுத்தையும் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே உள்ளுக்குள்ள எந்த நோக்கமும் இல்லை. இவ மாடத்துல நிக்கிறா, இவன் வீதியில நடந்து போறான். மாடத்துல நிக்கிறப்போ தற்செயலா தலை கீழே குனியும். என்ன அர்த்தம்? அவளுக்கு எவனோ ஒருத்தன் போறான், அவனை பார்க்கணும்ன்ற நோக்கம் கூட சீதைக்கு இல்லை. ராமனை பார்க்கணும். சிலதுங்க மாடியில் நின்றுக்கிட்டு போற வரவங்களாம் பார்த்துட்டு இருக்கோம். அது காலேஜ் பசங்க வேற பேர் சொல்லுவாங்க. இவளுக்கு அந்த மாதிரி எல்லாம் நோக்கம் கூட இல்லை. தற்செயலா கீழே பார்க்கறா, ராமன் போயிட்டு இருக்கிறான். ராமன் நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வைம்பானே, ராமன் அது மாதிரி நிமிர்ந்து நடக்கிறான், மேல இருக்கிறவ அவ கண்ணுக்கு தெரியுதா. இது தற்செயலாக இருவரும் சார். ஒரு தற்செயலா ஆக்சிடென்டலா நடந்தா என்ன சொல்லுவோம்? ரெண்டு உம் போடுவோம்.
சார் என்ன சார் ஏதோ ஆக்சிடென்ட் ஆ? அது இல்லை சார், பைக்காரன் இப்படி போயிருக்கிறானே, அந்த ஸ்கூட்டர்காரன் எதிர்த்தாப்புல வந்திருக்கிறான் சார். சார் ஸ்கூட்டர்காரன் தான் எதிர்த்தாப்புல வந்தாலும் இவன் ஹார்ன் பண்ணியிருக்கலாம் இல்லை, இவன் ஹார்ன் அடிச்சான் சார், அவன் கவனிக்கல சார். சார் அவன் தான் கவனிக்கல, இவனாவது கவனிச்சிருக்கணும்ல சார், இவன் கவனிக்கல சார். சார் அப்ப அவனாவது அது என்னவோங்க, இவனும் வந்தான் அவனும் வந்தான் இடிச்சுக்கிட்டானுங்க. இப்ப தற்செயலா இவனும் வந்தான் அவனும் வந்தான்ற மாதிரி அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இது நோக்க வேண்டும் என்ற நோக்கம் கூட இல்லாமல் இயல்பாக நடந்தது என்பதை ஒரு சொல்லிலேயே உணர்த்துகிறான்னா அது கம்பன் சொல் தானம்மா அப்படின்னு அவங்க அடுத்த ரவுண்டுக்கு தயாராறாங்க.